வீட்டில் போதைப் பொருளுடன் சிக்கிய உள்ளூர் கலைத்துறை பிரபலம் 5 நாட்கள் தடுத்து வைப்பு. Open AI முறைகேடுகளை அம்பலப்படுத்திய சுச்சிர் பாலாஜி மர்ம மரணம், கவனம் ஈர்க்கும் எலான் மாஸ்கின் பதிவு. சித்தியாவானில் பள்ளிவாசல் பின்புற புதரில் வீசப்பட்ட ஆண் சிசு மருத்துவமனையில் அனுமதி. 400 ஆண்டுகள் வாழும் கிரீன்லாந்து சுறாமீன்களைப் போல மனிதர்களுக்கும் நீண்ட ஆயுட்காலமா? சாத்தியத்தை ஆராய்கின்றனர் அறிவியலாளர்கள். மிதிப்பட்டு ஒரு பெண் இழந்த அசம்பாவிதம் ஏற்பட்டது திரையரங்கிற்கு வெளியே, எனக்கு நேரடி தொடர்பு இல்லை, அல்லு அர்ஜுன் விளக்கம். போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் சிலாங்கூர் சைபர் ஜெயாவில் கைதான 41 வயது உள்ளூர் கலைத்துறை பிரபலம் ஒருவர் விசாரணைக்காக 5 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். செப்பாங் OCPD Nor Hizam Bahaman அதனை உறுதிப்படுத்தினார். அவ்விவகாரம் தொடர்பில் விரிவான விசாரணை நடைபெறும் என அவர் சொன்னார். நேற்று பிற்பகல் வாக்கில் அந்நபரின் வீட்டில் நடத்திய சோதனையில் 60.3 கிராம் எடையிலான கஞ்சா சிக்கியது. சிறுநீர் பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் உறுதி செய்யப்பட்டது. எனினும் அவருக்கு பழைய குற்றப்பதிவுகள் எதுவும் இல்லை என நோர் ஹிசாம் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பேராக் சித்தியாவான் கம்போங் சித்தியாவானில் உள்ள பள்ளிவாசலின் பின்புறமுள்ள புதரிலிருந்து ஆண் சிசு ஒன்று உயிரோடு மீட்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 6:45 மணி அளவில் புதர் பகுதியிலிருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டு பள்ளிவாசல் பணியாளர்கள் சென்று பார்த்தபோது துணியால் சுற்றப்பட்ட நிலையில் அந்த ஆண் குழந்தை கண்டெடுக்கப்பட்டது. உடனடியாக ஸ்ரீமஞ்சோ மருத்துவமனையில் அக்குழந்தை அனுமதிக்கப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அஸ்புல்லா அப்துல் ரஹ்மான் கூறினார். குழந்தையின் பெற்றோரை அடையாளம் காணும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தகவல் தெரிந்த பொதுமக்கள் மஞ்சோங் மாவட்ட போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அஸ்புல்லா கேட்டுக்கொண்டார். அக்குழந்தை கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் முன்னதாக பேஸ்புக்கில் வைரலானது. மிருகங்கள் கூட குட்டிகளை பாசமாக பார்க்கும், ஆனால் இவர்களுக்கு எப்படித்தான் குழந்தையை புதரில் வீச மனம் வருகிறதோ என சம்பவத்தின் போது பள்ளிவாசலில் இருந்த முகமது சோப்ரி முகமது சாட் என்பவர் அந்த வைரல் பதிவில் கூறியிருந்தார். கோலாலம்பூர் ஜலான் பெசார் கெப்போங்கில் வாகனம் ஓட்டும் போதே 45 வயது மாது தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றிரவு 10:30 மணி வாக்கில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் அவர் தனது கைகளையும் கழுத்தையும் கத்தியால் வெட்டி கொண்டார்.
பிறகு ஒரு மோட்டார் சைக்கிளை இடித்து சமிக்ஞை விளக்கு பகுதி அருகே சாலை தடுப்பில் அவரின் கார் மோதி நின்றது. சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்ததை செந்துல் OCPD துணை ஆணையர் ஹமாட் சுக்கார்னோ முகமது ஜஹாரி உறுதிப்படுத்தினார். சவ பரிசோதனை இன்று நடைபெறுகிறது. சம்பவத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக வாட்ஸ்அப் வாயிலாக தனது கணவருடன் அவர் பேசியிருப்பது விசாரணையில் கண்டறியப்பட்டது. அச்சம்பவத்தின் வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது. Open AI அதிநவீன தொழில்நுட்பத்தில் இருப்பதாக கூறப்படும் முறைகேடுகளை அம்பலப்படுத்திய இளம் ஆய்வாளர் சுச்சிர் பாலாஜியின் மர்ம மரணம் தொழில்நுட்ப உலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட 26 வயது பாலாஜி நவம்பர் 26ஆம் தேதி அமெரிக்கா சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள அடுக்குமாடி வீட்டில் இறந்து கிடந்தார். அவரின் மரணத்திற்கான காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதில் சதிநாச அம்சங்கள் இருப்பதாக இதுவரை ஆதாரங்கள் இல்லை என போலீஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் பாலாஜியின் மரணத்தில் மர்மங்கள் மறைந்து கிடப்பதாக அவரின் குடும்பத்தாரும் தொழில்நுட்பத்துறையைச் சேர்ந்தவர்களும் சந்தேகிக்கின்றனர். AI தொழில்நுட்பத்தின் அறியாத பக்கங்களை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியதில் பாலாஜிக்கு பெரும் பங்கு இருப்பதே அதற்கு காரணம். Open AIயில் 4 ஆண்டு காலம் வேலை செய்தவரும் அமெரிக்காவில் AI குறித்து ஆய்வு செய்து வந்தவருமான பாலாஜி ChatGPT உருவாக்கத்திலும் முக்கிய பங்கு வகித்துள்ளார். இந்நிலையில் காப்புரிமை மீறல், பயனர்களின் தரவுகள் திருடப்படுவது போன்ற முறைகேடுகள் Open AIயில் சகஜமாக நடப்பதாக கூறி தனது எக்ஸ் தளத்தில் பாலாஜி பகிரங்கப்படுத்தியது வைரலானது. பாலாஜியின் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்கள் Open AI உள்ளிட்ட பல்வேறு செயலிகளுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தின. அவற்றின் நம்பகத்தன்மை குறித்து மக்கள் கேள்வி எழுப்ப பாலாஜி முக்கிய காரணமாக இருந்ததால் பலருக்கு அவர் எதிரியானார். இந்நிலையில் பாலாஜியின் மர்ம மரணம் குறித்த செய்தியை எக்ஸ் தள உரிமையாளரும் உலக கோடீஸ்வரருமான எலான் மாஸ்கும் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். Open AIயின் இணை நிறுவனரான Elon Musk பின்னர் அதிலிருந்து பிரிந்து சென்றது குறிப்பிடத்தக்கது. பாலாஜியின் மரணத்தில் புதைந்து கிடக்கும் மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டுமென தொழில்நுட்ப நெறிமுறைகள் மீதான ஆலோசகர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். தொழில்நுட்ப உலகின் முறைகேடுகளை தைரியமாக அம்பலப்படுத்துவோர் பாதுகாக்கப்பட வேண்டுமெனவும் அவர்கள் வலியுறுத்தினர். வட அட்லாண்டிக் கடலில் 400 ஆண்டுகளுக்கும் மேல் உயிர் வாழும் கிரீன்லேண்ட் ஷார்க் எனும் கிரீன்லாந்து சுறா மீன்களைப் போலவே மனிதர்களின் ஆயுட்காலமும் அதிகரிக்க சாத்தியமிருப்பதாக அறிவியலாளர்கள் நம்புகின்றனர். ஆழ்கடலின் மர்ம உயிரினங்களில் ஒன்றாக வலம் வரும் இந்த கிரீன்லாந்து சுறா மீன்களின் மிக நீண்ட நெடிய ஆயுட்காலம் வெகு காலமாகவே அறிவியலாளர்களுக்கு பெரும் புதிராக இருந்து வருகிறது. அதுவும் வடக்கு அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல்களின் குளிர்ந்த இருண்ட நீரில் ஆண்டு முழுவதும் உறைபனி வெப்பநிலையை தாங்கும் அவற்றின் ஆற்றல் தனித்துவமானது.
முதுகெலும்புள்ள மிருகங்களிலேயே நீண்ட நாள், அதாவது 272 ஆண்டுகள் முதல் 500 ஆண்டுகள் வரை வாழக்கூடிய மிருகம் என்ற சாதனையை இந்த கிரீன்லாந்து சுறாக்கள் கொண்டுள்ளன. அதற்கு மெதுவான வளர்ச்சிதை மாற்றமே ஸ்லோ மெட்டபாலிசம் காரணம் என அறிவியலாளர்கள் இதுநாள் வரை நம்பியிருந்தனர். இந்நிலையில் ஆராய்ச்சியாளர்கள் இப்போதுதான் இந்த கிரீன்லாந்து சுறா மீன்களின் நீண்ட ஆயுளின் ரகசியங்களை அவிழ்க்க தொடங்கியுள்ளனர். அவ்வகையில் முதன்முறையாக அனைத்துலக ஆராய்ச்சியாளர்கள் குழு ஒன்று கிரீன்லாந்து சுறாவின் மரபணுவை வரைபடமாக்கி அதன் டிஎன்ஏவின் 92 விழுக்காட்டை வரிசைப்படுத்தியுள்ளது. இப்பெரும் சாதனையானது சுறா மீனின் உயிரியல் அமைப்பு முறையை வெளிச்சம் போட்டு காட்டி அதன் அசாதாரண ஆயுட்காலம் பற்றிய துப்புகளை வழங்குகிறது. கிரீன்லாந்து சுறாக்களின் நீண்ட ஆயுளுக்கு பங்களிக்கும் முக்கியமான பிறழ்வுகளை அந்த மரபணுவால் வெளிக்காட்ட முடியும் என ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். கிரீன்லாந்து சுறாவின் விதிவிலக்கான ஆயுட்காலம் ஓர் அறிவியல் அதிசயம் மட்டுமல்ல, மாறாக மனித ஆயுட்காலம் பற்றிய நுண்ணறிவுகளையும் அதனால் வழங்க முடியும். இந்த சுறாக்களின் வயது மூப்பை ஆராய்வது மனித ஆயுட்காலத்தை நீட்டிப்பதற்கான கதவை திறக்கும். குறிப்பாக மனிதர்களின் ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை பாதிக்கும் உயிரியல் செயல்முறைகள் பற்றிய புரிதலை மேம்படுத்த உதவும் என அறிவியலாளர்கள் பெரிதும் நம்புகின்றனர்.
புஷ்பா 2 படத்தின் சிறப்பு காட்சியின் போது ஏற்பட்ட அசம்பாவிதம் எதிர்பாராத ஒன்று. அதில் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த வருத்தத்தையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக நடிகர் அல்லு அர்ஜுன் கூறியுள்ளார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அக்குடும்பத்திற்கு தன்னால் ஆன அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் என ஒரு நாள் சிறை காவலிலிருந்து வெளியே ஜாமீனில் வந்த அல்லு அர்ஜுன் செய்தியாளர்களிடம் சொன்னார்.
Extremely sorry for the family, and I will personally be there to support them in whatever way possible. It's purely accidental. మేము సినిమా థియేటర్ లోపల cinema, I'm inside a cinema theater watching a film with my family, and an accident happened outside, which, yeah, I was inside a theater watching a movie with my family, and the accident happened outside. It's purely of no direct connection to me. It's purely accidental, purely unintentional, and my love and sympathies are genuinely there with that family, and I'll be there to, you know, to be there. I'll be there to support them in whatever way possible. And I've been coming to the same theater for the last, చెప్తాను చెప్తాను చెప్తాను. I've been coming, అది కూడా చెప్పాను. I've been coming to the same theater for the last 20 years, And I've been to the same place more than 30 times and never any accident like this happened. It is purely unfortunate, purely unfortunate accident, and we're extremely sorry for the accident that has happened, which is totally out of our control.
திரையரங்கினுள் குடும்பத்தோடு நாங்கள் படம் பார்த்து கொண்டிருந்த போது வெளியில் நடந்த அசம்பாவிதம் அது. அதற்கு நான் நேரடி பொறுப்பல்ல என்றாலும் போலீசின் விசாரணைக்கு ஒத்துழைப்பேன் என்றார் அவர். 20 வருடங்களாக அதே திரையரங்கத்திற்கு வந்து போகிறேன். ஒருமுறை கூட இப்படி நடந்ததில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இம்முறை அப்படி நடந்துவிட்டதாக அல்லு அர்ஜுன் சொன்னார். முன்னதாக புஷ்பா 2 சிறப்பு காட்சியின் போது திரையரங்கு வெளியே கூட்ட நெரிசலில் சிக்கி 35 வயது குடும்ப மாது உயிரிழந்தார். படுகாயமடைந்த அவரின் 9 வயது மகன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். அல்லு அர்ஜுன் அங்கு வரும் தகவல் போலீசுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படாதது, அவரின் மெய்க்காவலர்கள் ரசிகர்களை பிடித்து தள்ளியது, திரையரங்க நிர்வாகம் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாதது ஆகியவையே அந்த உயிரிழப்புக்கு காரணம் என போலீஸ் குற்றம் சாட்டியது. இதையடுத்து அல்லு அர்ஜுனுடன் திரையரங்கு உரிமையாளர் மற்றும் மேலாளரும் கைது செய்யப்பட்டனர்.